Welcome back to Venkat95 views. Hello, hi, வணக்கம் மக்களே. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா
பயங்கர காமெடியாக போயிட்டு இருக்குதுங்க. கண்டென்ட் வந்து இதுதான் நேச்சுரல் கண்டென்ட்டு. லைவாக மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடி ஜோடியாக அங்கங்கே படுத்துக்கிட்டு ஒரு கண்டென்ட் கொடுக்குதுங்க, அது நல்லா இல்லை. பிக் பாஸ் வீடுன்றது வந்து லவ்வர்ஸ் பார்க் மாதிரி ஆயிடுச்சுங்க. ஒரு பக்கம் வந்து அரோரா மடியில் கம்ருதீனும், இன்னொரு பெட்டில் வந்து வியானாவும் எஃப்ஜேவும், அது பார்க்க ரொம்ப அசிங்கமாக அருவருப்பாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் கண்டென்ட்டுங்க. திவ்யாவும் சாண்ட்ராவும் அவங்களுக்கு வந்து ஜெயிலுக்கு போகிற ட்ரெஸ்ஸை போட்டு அவங்க தான் எல்லா வேலையும் செய்யணும். பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் வந்து Vikram கிட்ட மாட்டிக்கிட்டாங்க, போச்சு அவர் என்ன பண்ண போறாரோ அப்படின்ற மாதிரி இருந்தது. பார்த்தீங்கன்னா Vikram தான் இவங்க ரெண்டு பேர்கிட்ட மாட்டிக்கிட்டாரு. பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக அவங்க தான் நீட் பண்ணணும், அதாவது பெருக்கிட்டே இருக்கணும்.
அதாவது A to Zங்க, பாத்திரம் கழுவுறதுலேருந்து சமைக்கிறதுலேருந்து எல்லாமே அவங்க தான் பண்ணணும்.
இவங்க எப்போ பெருக்கி எப்போ சமைப்பாங்க? நல்ல வேளை முன்னாடியே வந்து பர்கர் அப்புறம் வந்து அந்த சிக்கன் அதெல்லாம் வந்துடுச்சு. அதனால் எல்லாருமே சாப்பிட்டுட்டு Vikram வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, இவங்க சமைக்கலனா கூட பரவாயில்ல, இதுவே வயிறு ஃபுல்லாக இருக்கும், எல்லாரும் போய் படுத்துடலாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே போய் படுக்கவே செஞ்சுட்டாங்க. ஆனால் இவங்க இன்னமும் பெருக்கிட்டு இருக்கிறாங்கங்க. இப்போ தான் இந்த டீலக்ஸ் ரூமையே கூட்டியிருக்காங்க. அடுத்தது இப்போ லிவிங் ஹாலுக்கு வந்திருக்கிறாங்க. அங்கே அவங்க பண்ணுற அலப்பறைகள்லாம் பார்த்து சிரிக்கிறோம். ஏன்னா அந்த ஒரு ப்ரோக்ராம் பார்க்கும்போது இதுதாங்க சிரிப்பு. ஸ்டாண்டப் காமெடின்னு சொல்லிட்டு Vikram பண்ணுறதெல்லாம் சிரிப்பு வரலங்க, கோவம் தான் வருது அவரை பார்த்தா. ஆனால் இன்னைக்கு திவ்யா பண்ணதும் சாண்ட்ரா பண்ணதும் பயங்கர காமெடியாக இருந்தது. பிக் பாஸும் இதை பார்த்துருந்தாருன்னா நிஜமாவே அவர் சிரிச்சிருந்திருப்பாரு. இருந்தாலும் அவங்க வந்து வீக்கெண்டில் வந்து திட்டுவாங்க அவங்க, அது தனி. ஆனால் மக்களை வந்து மகிழ்விக்கிறாங்கல்ல, அதுதானே தேவை.
எப்படி வீட்டை பெருக்க வேண்டும் என்றால் இந்த வீடியோவை பார்த்தாவும் அவங்களுக்கு தெரியுங்க. அப்படிதாங்க இருக்குங்க.
ஆமா, இது வந்து ட்ரோல் ஆக ஆரம்பிச்சிருங்க. நல்லா சூப்பரா இருக்குது. படுத்துக்கிட்டு பெருக்கிறது, உட்காந்துட்டு பெருக்கிறது, சிட்டப்ல உட்காந்து பெருக்கிறது, அது மாதிரிலாம் திவ்யா பண்ற ஒவ்வொரு மாடுலேஷனும் அந்த இடத்துல பயங்கர காமெடியா இருக்குது.
வாய் விட்டு சிரிச்சோங்க எல்லாருமே.
ஆமா, அதுல வந்து இவங்க வந்து சாண்ட்ரா வந்து பாட்டு பாடிக்கிட்டே பெருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமித் அந்த இடத்துல வந்துடுவோம், அமித்தை பாட சொல்லிடுறாங்க. அமித் பாட சாண்ட்ராவும் திவ்யாவும் விதவிதமா பெருக்க அந்த இடத்துல இவரும் Vikram என்ன பண்றாரு, போகடா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அதுக்குள்ள லைத்து போயிடுறாரு. ஜாலியா இருந்துச்சு, ஃபன்னா இருந்தது. இதுதாங்க ரியல் கண்டென்ட். இப்படிதான் கண்டென்ட் இருக்கணும். ஒரு கண்டென்ட்டை வந்து ஃபோர்ஸ் பண்ணி நம்ம இப்படி பண்ணணும் அப்படின்றது பண்ணால் அதுல லைஃபே இருக்காது. இது ரொம்ப அப்படியே அழகா இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. நீங்க எல்லாம் யாரெல்லாம் பார்த்து ரசிச்சிங்க சிரிச்சிங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.
ஆக மொத்த மக்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.